பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை மகா கார்த்திகை தீபத் திருவிழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும். ஏன் திருவண்ணாமலையில் மட்டும் மகா தீபத் திருவிழா முக்கியத்துவம் பெறுகிறது? புராணங்களிலிருந்து கூறப்பட்ட வரலாற்றின்படி மகாவிஷ்ணு, பிரம்மதேவர் சிவபெருமானின் திருமுடி மற்றும் திருவடியை காண போட்டியிட்ட போது காண இயலாமல் போகவே சிவனிடம் இருவரும் வேண்டிக் கொண்டதின் பேரில் ஜோதி வடிவமாக சிவபெருமான் காட்சி தந்தார். அந்த திருநாள்தான் கார்த்திகை தீபத் திருநாள். சிவபெருமானின் நெற்றிக்கண் பொறியிலிருந்து வெளிவந்த தீப்பொறியை கொண்டு முருகப்பெருமான் அவதரிக்க காரணமாக கார்த்திகை பெண்களுக்கு ஆகாயத்தில் நட்சத்திரமாக மாற்றிய நாள் கார்த்திகை தீபம் அன்றுதான். மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் காட்சி தந்த சிவபெருமான் தனக்கும் காட்சி தர வேண்டும் என பார்வதி தேவி வேண்டியதன் பேரில் மலையாக பார்வதி தேவிக்கு காட்சி தந்த நாள் கார்த்திகை தீப திருநாள். மேலும் சந்திரனின் தோஷம் நீக்கிய நாளும் திருவண்ணாமலை தலைமை. வருகின்ற கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்படும். அதன் பின்பு மாலை 6 மணிக்கு மலையின் மேல் உள்ள நெல் கொப்பரையில் மகா தீபம் ஏற்றப்படும். இதை லட்சக்கணக்கான மக்கள் கண்டு வணங்குவார்கள். இப்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபம் ஏற்றி கொண்டாடும் நாளில் நம் வீட்டில் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி அகல் விளக்கு ஏற்றுவது, பூஜை செய்வது, அதன் பலனை பார்க்கலாம். அகல் விளக்கை சுத்தமான தண்ணீரில் ஊற வைத்து கழுவி காய வைக்க வேண்டும். பின்பு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். இதேபோல் பஞ்சமுக வெண்கல குத்து விளக்கு அல்லது வெள்ளி குத்து விளக்கை சுத்தம் செய்து நெய் ஊற்றி 5 முகம் பஞ்சுத்திரி போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பின் மாலை 5 மணிக்கு மேல் வாசலில் கோலமிட வேண்டும். பஞ்சமுக குத்து விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. மணப்பலகை அல்லது வெண்கல சிறிய தாம்பாளத்தில் வைக்க வேண்டும். விளக்கிற்கெல்லாம் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி மாலை 6 மணிக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பின்பு திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் மாலை 6 மணிக்கு ஏற்றப்படும். அதன் பின் 6:05 மணிக்கு முதலில் வீட்டு நிலைவாசலில் 2 விளக்கை ஏற்றிவிட்டு வேறு விளக்கை கொண்டு பூஜை அறையில் சாமி படம் முன்பு 2 விளக்கை ஏற்றிய பின்பு வீட்டில் சமையலறை வாசல், படுக்கையறை வாசல் போன்ற இடங்களில் தீபம் ஏற்ற வேண்டும். எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்களை தவிர்க்கவும், கவனம் தேவை. அதன் பின்பு வாசலில் பஞ்சமுக விளக்கில் நெய் ஊற்றி விளக்கேற்றவும்.
அதன் பின்பு பூஜை அறையில் தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைத்து குறிப்பாக பொரி உருண்டை, அரிசி, சந்திரனுக்குரிய வெல்லம் ருத்ரருக்குரியது. பின்பு அப்பம், பொங்கல் வைத்து வணங்கலாம். ஏற்றப்பட்ட தீபங்கள் குறைந்தது 30 நிமிடமாவது எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து வெள்ளி, சனி, ஞாயிறு 3 தினங்கள் ஏற்ற வேண்டும். 3 நாளும் 27 விளக்கு ஏற்ற இயலாதவர்கள் 5 விளக்கை ஏற்றலாம். இதனால் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். வீட்டில் எதிர்காலம் ஒளிமயமாகவும் குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி உண்டாகும் என்பதும் ஐதீகம். இந்த பூமி 4 திசை, பஞ்சபூதம், நவக்கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் இப்படி வேத புராண சாஸ்திரப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் இறை வழிபாடுகள், அதன் பலனை போன்றவை குறிப்பிட்டு நம்மை வழிநடத்துகின்றன. எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்? ஒரு விளக்கு, அதுவும் காமாட்சியம்மன் விளக்கில் இரட்டை திரி போட்டு ஏற்றலாம். அது வீட்டிலுள்ள தீய சக்திகளை உள்ளே விடாமல் தடுக்கும் ஆற்றல் உண்டு. 5 விளக்கு பஞ்சபூதங்களை குறிக்கும். இது நமக்கு வளமான வாழ்வை தரும். உணவுக்கு எந்த பஞ்சமும் வராது. 27 விளக்கு ஏற்றுவதால் 4 திசை, பஞ்சபூதம், நவக்கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் அனைத்தும் சாதகமான பலனை தரும். இதை கார்த்திகை தீபம் வெள்ளி என்றும் மறுநாள் சனி மற்றும் ஞாயிறும் செய்தால் மகாலட்சுமி இல்லம் தேடி வருவாள், அருள் புரிவாள். மறுநாள் சனி ஞாயிறு பௌர்ணமி திதி வருவதால் மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் ஓங்கும். ஆதலால் வருடத்தில் 3 நாட்கள் சிவபெருமானை வணங்கினால் அனைத்து செல்வமும் பெறலாம் என்பது ஐதீகம். கார்த்திகை தீப விளக்கேற்றும் போது செய்யக்கூடாதது என்னவென்றால், கார்த்திகை தீபம் 27 விளக்கு மெழுகுவர்த்தி கொண்டு தீபம் ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய், நெய் தவிர வேறு எண்ணெயையோ உபயோகிக்க கூடாது. பஞ்சு திரி அல்லது தாமரை திரி மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சைவ உணவு மட்டுமே உட்கொள்ள வேண்டும். தலையை விரித்து போட்டுக்கொண்டு ஏற்ற வேண்டாம். அதேபோல் தெற்கு திசை நோக்கியும் ஏற்றக்கூடாது. இது அழிவை தரும். மண் அகல் விளக்கு, வெண்கல வெள்ளி விளக்குகள் கார்த்திகை திருநாளில் ஏற்றலாம். மற்ற உலோக விளக்குகளை ஏற்றக்கூடாது.